கையை விடு, எதுக்கு போய் மனுஷி கேட்டா. ஆ நில்லு, இல்லை நில்லு, இல்லை நில்லு. டேய் குழந்தைக்கு வலிக்கு போ, சும்மாரு. கடிக்கலாமா நீ இப்படி கையை? ஆ கையை கடிக்கலாமான்னு? ஏய் கையை கடிக்கலாமா இப்படி? எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக கடிக்கிறா பாருங்க கையை பிடிச்சி. ஏய் கை வலிக்குது, சும்மாரு. ம் ம் ஏன் இது கீழே இறங்கு, இறங்கு, கீழே இறங்கு. ஐயோ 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 இறங்கு.
லைட்டாக சிமெண்ட் பால் மாதிரி ஒன்று இருந்தால் பால் இருக்குல்ல. வா.
அங்கே பாரு, அங்கே பாரு.
ஆ சிமெண்ட் பால் ஒன்று.